வணக்கம் என் ஆரியர் மக்களே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே. நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். அந்த சந்தோஷத்துக்கு என்ன காரணங்கிறத சொல்லிடுறேன். சூர்யானால கிடையாது, கண்டிப்பாக என் மாமனார் என்கிட்ட ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு பேசினார். அந்த பூரிப்பில் தான் நான் உங்கள்கிட்ட உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். என் மாமனார் யாருன்னு சொல்லி உங்கள் புது ஆளுகளுக்கு யாருக்கும் தெரியாது, பழைய ஆளுகளுக்கு தெரியும். என்னை வந்து குடும்பத்தோடு வந்து சேர்ந்துருங்க, உங்களுக்கு பெங்களூரில் ஒரு வேலை வாங்கி வச்சுருக்கேன், செல்ஃபோனை வந்து டச் ஃபோன் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ணக்கூடாது, கீபேடு செட்டு தான் உங்களுக்கு வாங்கி தருவேன்னு சொல்லி சில கண்டிஷன் போட்டதுனால அவரை விட்டு நான் விலகி வந்த விஷயம் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதாவது நம்பிக்கை இல்லாமல் பேசினார். ஆனால் அதுக்கு முன்னால் நானும் என் மாமனாரும் எப்படி இருந்தேங்கிறது உலகத்துக்கே தெரியும். அதாவது நானே சொல்லியிருக்கேன். அதாவது மாமா மச்சான், அதாவது மாமனார் மருமையங்கிற உறவு வேறு. அது வந்து என்ன மாமா, நான் இருக்கேன் மாமா, என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஹை லெவலில் மாமனாரை வச்சு மருமையங்கிறவர் கீழே இறங்கி பேசுகிறவர் தான் மாமனாருக்கும் மருமகனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப். எல்லா ஊர்லேயும் எல்லா தேசத்துலேயும் உலகம் முழுக்க அதுதான். ஏன்னா அவர் பொண்ணை கொடுத்துருக்காரு, நம்ம வந்து கட்டிட்டு வந்திருக்கோம். அப்படிங்கும்போது அவரை வந்து நம்ம தகப்பை ஸ்தானத்தில் வச்சு நம்ம பார்ப்போம். ஆனால் ஏன் மாமனார் அப்படி கிடையாது. நானும் அவரும் மாப்பிள்ளை மச்சான் மாதிரி, அதாவது அங்காளி பங்காளி மாதிரி, ஒரு எதாக இருந்தாலும் ஜாலியாக பேசிக்கிடுவோம். அவர் வந்து ஒரு எம்ஜிஆருடைய தீவிரமான ரசிகர். அதனால் எம்ஜிஆர் பாட்டுனா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். எம்ஜிஆர் படம்னா விரும்பி விரும்பி பார்ப்பார். அந்த அளவுக்கு எம்ஜிஆருடைய தீவிரமான வெறித்தனமான ஒரு ரசிகர் அவர். என்னையவே அடிக்கடி எம்ஜிஆர் பாட்டு பாடுங்க மா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து என்கிட்ட கேட்பார். எங்கே போனாலும் நானும் உட்கார்ந்து அவருக்காக நிறையா பாட்டு பாடியிருக்கேன். ஒரு நல்ல ஒரு கலைத்திறமை உள்ளவர். குடும்பமாக நல்லா தான் இருந்தோம் சுமி கூட இருக்கிற வரைக்கும். யார் கண்ணு பட்டுச்சோ இன்றைக்கி வந்து எங்கள் மாமனார், நான், சுமி எல்லாருமே பிரிஞ்சு போய் ஆளுக்கு ஒரு திசையில் கிடக்கிறோம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் சுமியோடைய பேச்சு. அதாவது நான் வந்து சூர்யா கூட வந்ததுக்கப்புறம் என் மாமனார் வந்து எதுக்கு மாப்பிள்ளை இப்படி போயிருக்கிறாருன்னு சொல்லி கண்டிக்க, அவர் விருப்பம், அவர் எப்படி வேணாலும் போகட்டும், நானும் என்னென்னமோ சொல்லி பார்த்துட்டேன், அவர் திருந்துற மாதிரி இல்லைன்னு சொன்ன உடனே என் மாமனார் என் மனைவி முன்னாலேயே, சுமி முன்னாலேயே என்னைய கண்டிக்க, அதில் தான் அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனையாகி உங்கள் ம மருமகனை வந்து நீங்கள் பேசுகிறதுக்கு யார், நீங்கள் உங்களுக்கும் அவருக்கும் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது, நீங்கள் வீட்டை விட்டு போங்கன்னு சொல்லி ஒரு வார்த்தை திட்டுனதுனால தான் இப்போ வரைக்கும் சுமிக்கும் என் மாமனாருக்கும் அப்பா மகளுக்குமே பிரச்சனை, எனக்கும் என் மாமனாருக்குமே பேச்சுவார்த்தை கிடையாது. ஆனால் அடிக்கடி வந்து மகன் மேலே உள்ள பாசத்துலையும் அக்கறையிலையும் குடும்பத்தோட ஒன்று சேருங்க மாப்பிள்ள, ஒன்று சேருங்க மாப்பிள்ள, வாங்க மாப்பிள்ள, எதுக்கு மாப்பிள்ள உங்களுக்கு இந்த பொழப்பு அப்படின்னு சொல்லி என்னை பல தடவை திட்டியிருக்காரு. என் உடல்நிலையிலையும் அக்கறை எடுத்து எனக்கு முடியலைன்னா பேசுவார் எப்பயாவது. அதே மாதிரி தான் இப்பையும் இன்ன இன்றைக்கும் காலையில் என்கிட்ட பேசுனதும் அதே மாதிரி தான். திடீர்னு கூப்பிட்டோன்னே என்ன மாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இதுதான் எங்கள் மாமாவோட இன்ட்ரோடக்ஷன், போதுமா?
இதுக்கப்புறம் மற்றதை சொல்கிறேன் கேட்டுக்கோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கு மாப்பிள்ள அப்படின்ட்டாரு. என்ன மாமா சந்தோஷம் அப்படின்னு சொல்லி கேட்டேன். என் மகளுக்கு வந்து ஒன்றே முக்கால் பவுனில் செயின் எடுத்து கொடுத்துருக்கீங்க, என் மகளை முன்னால் உட்கார வச்சு பாத்தியா ஓதிருக்கீங்க உங்கள் அம்மாவோட விசேஷத்துக்கு, அதனால் எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. குடும்பமாக நீங்கள், உங்களுடைய பிள்ளைங்க, உங்கள் ப நம்ம பேரன் எல்லாமே உட்காந்து நீங்கள் வந்து இந்த விசேஷத்தை வச்சு நடத்துனது எனக்கு ரொம்ப மனசுக்கு சந்தோஷம். அதே நேரம் சூர்யா வந்து அந்த சூர்யான்னு பேரை சொல்ல மாட்டார், அந்த பொம்பளை வந்து வீட்டுக்குள்ளே வந்து ரகலை பண்ணி தகராறு பண்ணியிருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அதோடு அவளை தலை முடிக்கிட்டு வரவேணான்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. நானும் உங்கள் வீடியோக்களை எல்லாம் பார்க்குறேன். எனக்கும் அரசல் புரசலாக காதில் வந்து நிறையா பேர் சொன்னாங்க, செல்ஃபோன் மூலியமாக பல பேர் வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் மருமையை வந்து வீட்டில் வந்து அவங்க அம்மாவுக்கு வந்து விசேஷம் வைக்கும்போது தேவையில்லாமல் வந்துக்கிட்டு அவள் அந்த கூத்தியா வந்து வீட்டில் தகராறு பண்ணிட்டாலாம், பிரச்சனையாகி போய் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போயிருச்சான் பிரச்சனை, என்னன்னு சொல்லி நீங்கள் கேட்கலையா, உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி பல பேர் அவர் காதில் விஷயத்தை போட்டாங்க போல். உடனே எனக்கு ஃபோனை போட்டு இந்த முதல் நகை வாங்கி கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம்ட்டார். என் பொண்ணுக்கு வந்து நகை காணா போனதுக்கு உடனே வாங்கி கொடுத்தீங்க, ரொம்ப சந்தோஷம். அந்த பொம்பளை ஏம்மா நீங்கள் விட்டு வச்சிங்க, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் பிரச்சனை போயிருச்சுல, ஏதோ ஒன்று பண்ணி அவளை ஜெயிலுக்கு அனுப்பி விட்டுட்டு நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு சேர்ந்துருக்க வேண்டியதானே, ஏன் நீங்கள் அதை பண்ணாமல் திருப்பி போய் அவங்க வீட்லேயே போய் இருக்கீங்க? உங்களுக்கு இந்த வாய்ப்பெலாம் எப்போ கிடைக்கும்? நல்ல நேரம் ஒரு தடவை தான் கதவை தட்டும், நீங்கள் எதுக்கு தேவையில்லாமல் திருப்பி அந்த அம்மா கூடயே போய் இருக்கீங்க? நான் கூட உங்களை வந்து சரி நீங்கள் மாறி வந்துடுவீங்க சந்தோஷப்பட்டேன், இப்போ என்னடான்னா திருப்பி அங்கேயே போகிறீங்க அப்படின்னு சொல்லி அவரும் சுமிக்கு ஜால்ரா தட்டிக்கிட்டு பேச ஆரம்பித்தார். நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், ஒரு பொண்ணோட விஷயத்தில் எத்தனை பேர் தான் குளிர் காய்வீங்க? ஏற்கனவே வந்து உங்களுக்கும் எனக்கும் ஆகாது, ஏற்கனவே ம உங்களுக்கும் எனக்கும் வாக்கியா தகராறு, பேச மாட்டேன், உங்கள் பழக்க வழக்கமே வேணான்னு சொல்லித்தான் நான் ஒதுங்கிட்டேன். எங்கள் அம்மாவோட பாத்தியாவுக்கு இல்லை, எங்கள் அம்மாவோட மவுத்துக்கு, அதாவது எங்கள் அம்மா இறந்ததுக்கு கூட இவர் வரல. ஓப்பனாகவே சொல்கிறேன், இது எங்கள் அம்மா மேலே சத்தியம், கடவுள் மேலே ஆணை, எங்கள் அல்லா மேலே ஆணை. எங்கள் அம்மாவோட சம்பந்தக்காரமானா யார்? அந்த அம்மா எங்கள் மாமியார் உயிரோடு இல்லை, சரி வரலை, ரைட்டு ஓகே. அந்த அம்மா இல்லை இருந்திருந்தால் வந்திருக்கும் எதாக இருந்தாலும். நான் அந்த அம்மா இறந்ததுக்கு நான் தான் முன்னால் நின்று மூத்த மருமகனாக எல்லாம் பண்ணினேன். இது வந்து அவங்க குடும்பத்துக்கும் தெரியும், அவங்க சொந்தக்காரவங்களுக்கும் தெரியும், சுமிக்கும் தெரியும், சுமியோட தங்கச்சிகளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வந்து அந்த விஷயத்தில் நான் வந்து ஒரு தலைமையாக நின்று, ஒரு தலை மருமகனாக நின்று எல்லாம் பண்ணேன்ல. எங்கள் அம்மாவோட ம மரணம் இவருக்கு காதுக்கு செய்தி போகாமல் இருக்குமா? காதுக்கு செய்தி போயும் மவுத்துக்கு வராதவங்க எப்படி? ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தவர் கட்டி கொடுத்த அதுக்கு அவர் காரணம் சொல்லலாம், என்ன இருந்தாலும் வந்து நீ என் குடும்ப பிள்ளைகளோட வாழலை, என் பொண்ணோட வாழலை, அதனால் வந்து நான் வரலைங்கிற மாதிரி கூட சொல்லலாம். எதாக இருந்தாலும் அதெல்லாம் அப்புறம் பேசிக்கிறலாம். ஒரு நல்லது கெட்டதுன்னா சரி ரைட்டு, மவுத்துக்கு தான் வரல, எங்கள் அம்மா இறந்து கிடந்தப்போ நான் சரி ரைட்டு சம்மந்தக்காரமாக வருவாங்கன்னு பார்த்தே வரல, சம்மந்தக்காரவங்களோட சொந்தக்காரவங்க எல்லாம் வந்தாங்க. அந்த வகையில் அவர் மேலே எனக்கு கோவத்தை நான் வந்து அப்பயே மறந்துட்டே விட்டுட்டேன். சரி இப்போ இவ்வளோ தூரம் பேசுகிறீங்கல்ல, உங்கள் மகளுக்கு வக்காலத்து வாங்கி வீட்டுக்கு வந்து ஏன் வரல, எதுக்கு வந்து போய் கம்ப்ளைண்ட் பண்ணலை எல்லாம் கேட்குறீங்கல்ல. அதே நான் ஒரு கேள்வி கேட்குறேன். நான் வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து பாத்தியா வச்சுருக்கேன்ல, ஒரு மா ஒரு மா மாமனாரா சம்பந்தக்காரரா நீங்கள் வந்திருக்கலாம்ல. இதில் நியாயம் இருக்கா இல்லையா? இன்றைக்கி ஒருத்தியை வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணு, அவளை ஏன் வெளியே விட்டு வச்சுருக்கீங்க, உள்ளதல்லு, அவளை ஏன் இன்னும் இதோட விட்டீங்க, இன்னும் இருக்கிறதையும் பிடிக்கிட்டு விட்டுரு விட்டுருக்கலாம்ல, அத்துட்டு விட்டுருக்கலாம்ங்கிற கேள்வி கேட்குறேன். நீங்கள் இதே வந்து எங்கள் அம்மாவோட எதையாவது ஒரு நல்லது கெட்டதில் நீங்கள் கலந்துருக்கீங்களா? இல்லை உங்கள் மகளோட வாழ்க்கை தான் அப்படி போயிருச்சு, இல்லை உங்கள் மக தான் இப்போ சுகைல் சுகைல் I love you புச்சுக்குட்டி இதெல்லாம் பேசுகிறாளே, அவளை கண்டிக்கணும்னு உங்களுக்கு தோணுச்சா? இல்லை உங்கள் கையில் வந்து கீபேடு செட்டாக இருக்குது, நார்மலான எப்பயும் உள்ள ஃபோனு, உங்களுக்கும் வாட்ஸ்அப்பில் எல்லாரும் இங்கே நடக்கிற விஷயங்கள் நான் என்னென்ன அவள் கூட குற்றாலம் போகிறது, இதே குற்றாலம் போனப்போ எனக்கு ஃபோன் பண்ணலை, சுமிக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. ஃபோன் பண்ணி இதே மாதிரி வந்து நாலு இடத்துக்கு கூட்டு போய் அவரை உன் பக்கம் இழுத்துக்கம்மா, உன் கூடயே சேர்ந்து அவரை குடும்பம் நடத்துறதுக்கு வழிவகையை பாரு, நீங்கள் குடும்பமாக போகிறது பேரன் பிள்ளைகளோட கொள்ளு பேரனோட போகிறதெல்லாம் பார்க்க சந்தோஷமாக இருக்குன்னு பேச தெரிஞ்ச வாயி ஏன் வந்து எங்கள் அம்மா வீட்டு விசேஷத்துக்கு உங்களால் வர முடியலை? வர முடியல. அப்போ பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குல்ல, அதை சமாளிக்கிறது எனக்கு முடியும்ல. இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் இப்போ நான் போய் ஏதாவது ஒன்று பண்ணி அந்த பிள்ளை சூர்யா உள்ளே போயிருந்தா உங்களுக்கு அப்படியே குழு குழுன்னு சந்தோஷமாக இருந்திருக்குமா? இந்த ஒரு இதுதாங்க ஒரு ஒரு கேவலமான எண்ணம். ஒரு மனுஷனுக்கு எப்பயுமே ஒரு நல்ல புத்தி இருக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும். அதை விட்டுவிட்டு இப்படி தேவையில்லாமல் அவளை ஏன் நீ உள்ளே தள்ளலை, இருக்கிறதையும் அத்துட்டு விடு, பிடுங்கிட்டு விடுனா இதெல்லாம் ஒரு பேச்சா? ஒரு ஒரு பெரிய மனுஷன் பேசுகிற பேச்சா? நான் கேட்பேனா கேட்க மாட்டேனா? நான் ஏற்கனவே வந்து உங்கள் உங்கள் குடும்பத்தில் உங்கள் சுமிக்கிட்ட காலில் விழுகாத குறையாக எத்தனையோ தடவை கெஞ்சியிருக்கேன், கதறி இருக்கேன். எப்பா உங்கள் மக காப்பி டம்ளரை தூக்கி எறிஞ்சது, காப்பி டம்ளர் என்னை வந்து தீண்டத்தகாத மாதிரி ரோட்டில் வாசப்படியில் உட்கார வச்சுக்கிட்டு எனக்கு வந்து தண்ணி அள்ளி வந்து தூக்கி வீசினது, எனக்கு வந்து சாப்பாடு கொடுத்ததை எடுத்து வீடியோ போட்டு என்னை அசிங்கப்படுத்தினது, எனக்கு பிரியாணி திங்கிறதே வெளியே காட்டாமல் இருந்ததை சூர்யா கிட்ட போய் போட்டு காட்டி மீடியா முன்னால் போட்டு காட்டி அசிங்கப்படுத்தினது. அப்போ யாரோட புத்தி இதெல்லாம்? உங்கள் புத்தி தான் உங்கள் மகளுக்கு இருக்குதா? நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி நறுக்கு நறுக்குன்னு கேட்டேன் காலையில். உங்கள் வேலை என்னமோ அதை மாத்திரம் பாருங்கள். குடும்பத்தோட சேர்ற மாதிரி உங்கள் மக வைக்கலை. உங்கள் மகன் என்ன நான் நடந்துக்கிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுதா? லைவில் உட்காந்துக்கிட்டு சுகைல் லவ் you, Buchikutty love you அப்படிங்கிறது. குற்றாலம் போனால் இத்த இத்தனை வருஷம் ஆறு வருஷம் கழித்து குற்றாலத்துக்கு கூட்டு போயிருக்கேனே, ஒரு குடும்பமாக போயிருக்கோமே, கட்டின புருஷன் கூட சேர்ந்து செல்ஃபி எடுப்போம், வீடியோ எடுப்போம், இல்லை ஏதாவது பேசுவோம், நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னு சொல்லி ஜாலியாக அரட்டை அடிப்போம். எதுவுமே இல்லை உங்கள் மக பண்ணலை. ஒரு சாப்பிட போன இடத்துல கூட அவங்க எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டாங்க, நான் ஒத்தையில தான் உட்காந்து சாப்பிட்டேன். அப்படி இருக்கும்போது அதெல்லாம் கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்லாமல் இன்றைக்கி வந்துக்கிட்டு ஒருத்தி வீட்டுக்கு வீடு ஏறி வந்து ஏதோ அவள் ஒரு குடிபோதையில் வந்துட்டா தகராறு ஆகி போச்சு, அதுக்காக அவளை போய்கிட்டு ஏன் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, ஏன் அவளை தூக்கி போட்டு மிதிக்கலன்னு கேட்டால் இதெல்லாம் எந்த வகையில்? உங்களுக்கு அவள் இன்னொரு பொண்ணு மாதிரி தானே.
உங்களுக்கு நாலு பிள்ளைங்க, அஞ்சாவதா ஒரு பொம்பளை பிள்ளை இருந்திருந்தால் அதை மாதிரி நினைக்க மாட்டீங்களா? உங்கள் பிள்ளை நினைக்க மாட்டீங்களா? உங்கள் பொண்ணு நினைக்க மாட்டீங்களான்னு சொல்லி நல்லா நாக்க பிடுங்குற மாதிரி தான் கேட்டேன். அதோடு ஆப் ஆயிட்டாரு. நான் என்ன சொல்கிறேன், ஏற்கனவே இங்கே எரியிற தீயில எண்ணெயில் ஊற்றுனா மாதிரி அவளுக்கு முதுகே வெந்து போய் நொந்து போய் அதில் வந்து கமாண்டில் வேற வந்துக்கிட்டு பெட்ரோலை ஊற்று, அரளி விதையை அரைச்சி பூசு, இன்னும் என்னென்னமோ போட்டு அவளை கொடுமைப்படுத்துகிறாங்க. அவள் ஏற்கனவே நொந்து நூடுலாக போய் உட்காந்துருக்கான். இந்த நேரத்தில் இவருக்கு இது தேவையில்லாத வேலை. இப்போ தி திருப்பி வந்துக்கிட்டு செயின் வாங்கி கொடுத்தா நீங்களா வாங்கி கொடுத்தீங்க? காசு யார் காசு? சூர்யாவோட காசு தானே. அவளோட பணத்தில் அவளுடைய காசில் தானே நான் நகையை வாங்கி கொடுத்தேன். அப்போ நான் எப்படி நீங்கள் யாருக்கு வந்து நன்றி சொல்லணும்? அவளுக்கு தான் சொல்லணும். அதை விட்டுவிட்டு இதே மாதிரி வந்து அவகிட்ட சு சு சுமிக்கிட்ட போய் பட்டணம் போட்டு விட்றீங்க. நகையை வந்து இதே மாதிரி இன்னும் நிறையா வாங்கு, இன்னும் உன் கழுத்து நிறையா நகையை போட்டு அழகு பார்க்கணும்னு சொல்லி அங்கே போய் அந்த அம்மா கிட்ட பட்டணம் போட்டு விட்றீங்க. நான் ஒரே வார்த்தை சொல்கிறேன், முறிஞ்ச உறவு முறிஞ்ச உறவு தான். நீங்கள் இந்த அப்பப்போ வர்றது கெஸ்ட் ரோல் மாதிரி வர்றது, விஜயகுமாரா ராதாரவியா நீங்கள் அப்பப்போ வந்துக்கிட்டு அப்படியே அட்டன் பண்ணுறது, ஃபோன் எடுத்த உடனே உட்காந்துக்கிட்டு என் ம மக ஒன்று நகை வாங்கி கொடுத்தா நான் நல்லவன், வாங்கி கொடுக்காட்டினா நான் கெட்டவன், மோசமானவன், கேடு கெட்டவன். இதுதானே உங்கள் கணக்கு, இதுதானே உங்கள் கருத்து. இந்த வேலையே ஆகாது. குடும்பத்தோட ஒன்று சேரணுங்கிற காலம்லாம் முடிஞ்சு போச்சு. என் பொழப்பு இனிமேல் முழுக்க முழுக்க அவளுக்கு தான். அவளுக்கு தான் என் மனசுலையும் இடம், அவளுக்கு தான். இப்போ இந்த அடுத்து இலுப்பூர் கிளம்ப போகிறோம். கண்டிப்பாக அவளுக்கு மதுரையில் கேட்டேன், வீடு வேணான்ட்டா. அவளை அவ கதையை கேட்டால் பெருங்கதையாக இருக்குது. யார் என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னே எனக்கு தெரிய மாட்டேங்குது. பட்டணம் போடுறவங்க பார்த்து போடுங்க, ஒரே தான் முறியிற அளவுக்குலாம் போடாதீங்க. நேற்று நைட்டு போட்ட மருந்தை கூட அழிச்சிட்டு தான் படுத்தா. சத்தியப்படி உண்மை அதுதான். நான் கூட விளையாட்டுக்கு சும்மா வீடியோக்காக லைவுக்காக உட்காந்துக்கிட்டு அழிக்கிற மாதிரி நடிக்கிறாளாக்குன்னு பார்த்தா நைட்டியில் பார்க்குறேன், முதுகுல பூரா வெறும் மஞ்சளும் அந்த அதை என்ன சிப்லாடின் மருந்தும் பூரா அப்படியே கண்ணு முன்னாலே தொடச்சிட்டா. அந்த அளவுக்கு அவள் என் மேலே இனிமேல் வந்து பாசம் வைக்க போகிற மாதிரி எனக்கு தெரியலை. அவள் கிளம்புறது உறுதியாகி போச்சு. அவள் போய் இலுப்பூரில் தான் வீடு பார்க்க போகிறாளா, இல்லை இடத்த வாங்கி கொடு, நான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து காசை போட்டு மாதம் வர்ற யூடியூப் வருமானத்தில் செங்கல், சிமெண்ட்டு, ஜல்லி, முறுக்கு கம்பிகள் எல்லாம் வாங்கி நான் வீடை கட்டிக்கிறேன். நானாக பார்த்து எங்கள் அம்மா வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு வீடை வாடகைக்கு பிடிச்சி அங்கேயே என் பிள்ளைகளையும் கூட்டு போய் வச்சு பார்த்துக்கிட்டு வீடை கட்டிக்கிட்டு நான் அங்கேயே செட்டில் ஆகிறேன். இனி உனக்கு எனக்கு ஒத்து வராது, நீ டபுள் கேம் ஆடுற, ஒன்று என் பக்கம் இரு, இல்லைன்னா உன் பொண்டாட்டி பக்கம் போ, அங்கிட்டும் பேசிக்கிற இங்கிட்டும் பேசிக்கிற. இப்போ வந்து அவன் ரொம்ப என்னைய வெறுக்க ஆரம்பிச்சிட்டான். நான் இப்போ வேறு முடிவு இல்லாமல் இருக்கேன், தவிக்கிறேன். ஒரு காலத்தில் வந்து பாசம் வச்சப்போம்லாம், பாசம் இல்லாமல் சும்மா உருட்டினப்பெல்லாம், என் குடும்பம் குடும்பம்னு இருந்தப்பெல்லாம் நான் வேணும் வேணும்னு சொல்லி எனக்காக மாடியிலேருந்து குதிச்சா குற்றாலத்துக்கு போனப்போ. அதுக்கப்புறம் வந்து நிறைய எனக்காகவே உயிர் தியாகம் பண்ணுற அளவுக்கு இறங்கி போனான். ஆனால் இப்போ என்னடான்னா நான் வந்து வேணும் வேணும்னு சொல்லி அவகிட்ட போய் ஒட்டுறேன், வேணாம் வேணாம்னு சொல்லி அவள் விலகி விலகி போகிறான். இதை நான் எங்கே போய் சொல்லுவேன்? எனக்கு இருக்கிற ஆதரவு எதுவுமே இல்லை போல். இந்த பக்கம் பார்த்தா என் மாமனார் தொல்லை, இந்த பக்கம் பார்த்தா இனி அமிர்தம்மா என்ன என்ன ஃபோன் பண்ண போதோ என்ன பண்ண போதோ சொல்லி தெரியலை. இனி அந்த அம்மாவுக்கு வந்து இந்த விஷயம் காதுக்கும் போயிருச்சு. இப்போ கிளம்பி வர்றேன் கிளம்பி வர்றேன்னு சொல்லிக்கிட்டு இருக்குதான். நான் இங்கே வரவா நான் மதுரைக்கு வர்றேன், இல்லை நீ அங்கே வர்றியா, வேணாம் அவன் ராவுத்தரோட பழக்க வழக்கம் இதோட நிப்பாட்டிக்க அப்படின்னு சொல்லி அந்த அம்மா ஒரு பக்கம் உட்காந்து பிரச்சனை கிளப்பிக்கிட்டு இருக்கான். ஆக எனக்கு யார் பக்கம் பேசுறது, யார் கூட இருக்க போகிறேங்கிறது ஒரே மண்டை குழப்பமாகவே இருக்கேன். இதுக்கு நீங்கள் தான் ஒரு முடிவை சொல்லணும். இவன் கூட இருக்கவா இல்லை என் பொண்டாட்டி கூடயே பழையபடி பேசி சரி ஏதோ நெட்டையோ குட்டையோ அவள் ஆனா ஊனா அந்த கல்லுகம் விளாடுற நேரம் போக வந்து என் கூட வந்து பேசி கீசி சமாதானமாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஏன்னா அவள் பல தடவை அப்படி தான் சொல்லியிருக்கா. ஆனால் கடைசி நேரத்தில் சூர்யா என்னை கலட்டி விட்டால் அவள் தான் எனக்கு ஆதரவு கொடுப்பா, எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் அதையும் மீறி இப்போ ஒரு சில சம்பவங்கள் நடந்திருக்கு. அதை சொல்லவா வேணாமான்னு டவுட்டில் இருக்கேன். சொல்கிறேன், அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா என் மகன்கிட்ட கேட்கணும். அதை கேட்காம நான் இப்போ டக்குன்னு எதையும் பேசிட முடியாது. என்னையை விட்டுட்டு அவங்களாம் எங்கேயோ போகிறதுக்கு ஒரு பிளானை போட்டிருக்காங்க போல். இப்போ நேற்று வரைக்கும் முந்தா நாள் வரைக்கும் ரகசிய பேச்சுவார்த்தை போய்கிட்டு தான் இருந்துச்சு. எனக்கும் சுமிக்கும் என் பிள்ளைகளுக்கும் ஒரு இடத்துக்கு போகிறோம்ட்டாங்க, சுற்றுலாத்தலம் தான் போகிறோம், நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க. சரி இவ இலுப்பூர் போகட்டும், மூணு நாளைக்கு போகிறேன்டாலே நம்மளும் நானும் வர்றேன்டான்னு சொல்லி ஒரு பிளானை போட்டு வச்சேன். இது வந்து உண்மைதான். இதில் யாருக்கு எந்த ஒரு மனக்கசப்பு இருந்தாலும் நான் எங்கள் மனசில் ரகசியம் தங்காது, நான் சொல்லிடுறேன். இவன் மூணு நாளைக்கு வந்து பிள்ளைகளை கூட்டிகிட்டு இலுப்பூர் போகிறேன்றதுக்காக நான் வந்து என் பிள்ளைகளோட சேர்ந்து ஒரு சுற்றுலா பிளேஸ் போகிறதா பிளானை போட்டோம். ஆனால் வந்து இப்போ என்னையை கலட்டி விட்டாங்க. கலட்டி விட்டுட்டு அவங்களா போகிறதுக்கு ஒரு பிளானை போட்டாங்க. இது எந்த வகையில் உண்மைங்கிறது தெரியலை. இப்போ சுமிக்கு போனை போட்டு கேட்டுட்டு மத்தியான வீடியோவில் சொல்கிறேன். ஆக மொத்தத்தில் என்னை ரெண்டு பக்கமே உரலுக்கு ஒரு பக்கம் இடினா மத்தளத்துக்கு ரெண்டு பக்கம் இடின்னு ரெண்டு பக்கம் இடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதில் போய் முடியுதுங்கிறத வேடிக்கை பார்ப்போம். சரி ரைட்டு ஓகே பார்க்கலாம். அதான் சொல்கிறேன்ல, உங்கள் அண்ணன் எவ்வளோ ஒரு அப்ராணிங்கிறத நீங்கள் பார்த்துக்கங்க. பரிதாபத்துக்குரிய நபர்லையும் பாவப்பட்ட ஜென்மம்னா அதை நான் ஒருத்தன் தான். இதுக்கு மேலே என்னை பற்றி நான் சொல்ல விரும்பலை. எனக்கு பேச பேச கண்ணீர் முட்டிக்கிட்டு வருது. வேணாம், விட்டுருங்க. பாய்.